பசித்த உயிர்கள் இருக்கும் வரை, செயற்கை ரசாயன மருந்துகள் ஒழியும் வரை, மரபு வேளாண்மையை மீட்டெடுக்கும் வரை, நோயில்லா மனிதன் உருவாகும் வரை, ஏர்கலப்பை கொழு தேயும் வரை, தேனீக்கள் இருப்பை உறுதி செய்யும் வரை, கலப்படம் இல்லா கடைசி மகரந்தம் பரவும் வரை, கடைகோடி மனிதன் பசியின்றி தூங்கும் வரை, மருந்தில்லா மருத்துவம் மலரும் வரை, விஷமேறி கிடக்கும் காற்று கரையும் வரை, நாங்கள் நாட்டு விதைகளை விதைத்துக் கொண்டே இருப்போம். நாங்கள் நாட்டு விதைகளை பகிர்ந்து கொண்டே இருப்போம்.